ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சமையல்ல அசத்தணுங்களா? உங்களுக்கு 15 டிப்ஸுங்க இதோ. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சீரும் சிறப்புமா தீபாவளியை சிறப்பா கொண்டாடி இருப்பீங்க. சளி பிடிக்காம எதுவும் ஆரோக்கியமா உடல் ஆரோக்கியத்தோட இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இந்த டிப்ஸ் எல்லாம் முதல்லயே நான் கொடுத்துருந்தேன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். பரவாயில்லைங்க, இப்ப லேட்டா தெரிஞ்சுக்கிட்டாலும் உங்களுக்கும் நல்லது தானே. 15 டிப்ஸுங்க, நீங்க உடனே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்ப நம்ம வந்து வீட்டுல மீன் வந்து வாங்கி மீனை வந்து சுத்தம் செஞ்சு நாம வந்து சமைப்போம் இல்லைங்களா? அப்ப எப்படி செஞ்சாலும் கையில வந்து மீன் வாடை வரும். அந்த மீன் வாடையை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்னா, நீங்க மீனை சுத்தம் செய்யறதுக்கு முன்னாலேயே என்ன பண்ணுங்க, உள்ளங்கையில வந்து கொஞ்சம் வந்து எண்ணெயை தடவிட்டு, சமையல் எண்ணெய் ஏதாவது இருந்தாலும் தடவிக்கோங்க. தடவிட்டு சுத்தம் செஞ்சு பாருங்க, உங்களுக்கு மீன் வாடையே வராது. ட்ரை பண்ணி பாருங்களேன். என்னதான் கழுவுனாலும் அந்த மீன் வாசம் கையில இருந்துட்டே இருக்கும் இல்லையா? இதை தவிர்க்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் உங்க, சரிங்களா? ரெண்டாவது பாத்தீங்கன்னா, பூரி உருளைக்கிழங்குல சட்டுன்னு செய்யணும்னு நினைப்போம் நம்ம. இப்ப வந்து லைட்டா உருளைக்கிழங்கு வந்து போட்டு வேக வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஈஸியா வந்து நம்ம உளிக்கணும் அப்படின்னா வந்து வேக வச்சோன்னா உளிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு முன்னால என்ன பண்ணுங்கன்னா, யோசிச்சு கிழங்குல வந்து கொஞ்சமா அப்படியே தோலை லேசா அப்படியே கீறிட்டு வேக வச்சு பாருங்க. பாருங்க, உங்களுக்கு தோல் வந்து ஈஸியா உரிக்கிறதுக்கு வருங்க. இந்த டிப்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, சப்பாத்திக்கு மாவு பிணைவோம் இல்லையா, அதுக்குன்னு சப்பாத்தி பிணையறதுக்கு அப்படி இப்படின்லாம் சொல்லி மிஷின்லாம் வருது. நம்ம எதுவுமே வேண்டாங்க. நீங்க பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதுல 2 கப் கோதுமை போட்டுக்கோங்க. அதுக்கு வந்து கோதுமை மாவு சொல்றேங்க, அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. 2 கப்பு மாவுக்கு வந்து 1 கப் தண்ணி ஊத்துங்க போதும். அதை வந்து அப்படியே விட்டு விட்டு 30 நிமிஷம் அரை நொடி சுத்துனீங்கன்னா போதுங்க. சப்பாத்தி மாவு அளவுக்கு கொஞ்சம் வந்து பாதி வேலை முடிஞ்சிடும். அதை எடுத்து தட்டுக்கு மாத்திட்டு நீங்க சப்பாத்தி மாவு பிசைஞ்சு வச்சுட்டீங்கன்னா சீக்கிரமா ஒரே நிமிஷத்துல பிசைஞ்சு வச்சிடலாம், சரிங்களா? எல்லாருமே வந்து சீக்கிரம் சீக்கிரம் சமையல் முடிச்சிட்டு சமையல் ரூம்ல இருந்து வெளில வரணும்னு தானே விரும்புவோம் இல்லைங்களா? சரி, சமையல் ரூம்குள்ள போய் வச்சு புளி ஊற வைக்க மறந்துட்டோம் நம்ம. அப்ப என்ன செய்யறது? அந்த புளிய போட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு மிக்சி ஜார்ல அடிச்சு அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுல வந்து கலவையில வந்து தண்ணி ஊத்தி வடிகட்டி நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஊற வச்சுட்டு ஊற வைக்கலையே ஊற வைக்கலையே அப்படின்ட்டு டென்ஷன் ஆகாதீங்க. இல்லைனாலும் சுட தண்ணி ஊத்தி கொஞ்சம் ஊற வச்சீங்கன்னா சீக்கிரமா புளி கரைஞ்சிடும். அதுக்கு இந்த டிப்ஸைய ஃபாலோ பண்ணி பாருங்க, சரிங்களா? இப்ப நம்ம காய்கறி பொரியல் அதெல்லாம் வந்து மிச்சமாச்சுன்னா ரொம்பவும் வந்து வேஸ்ட் பண்ணாம சப்பாத்தி மாவுல வந்து ஸ்டஃப்பா வச்சு சப்பாத்தி செய்யலாங்க. ஸ்டஃப்டு சப்பாத்தியா செஞ்சு தயார் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க. எல்லாருமே இந்த அவசர உலகத்துல வந்து பரபரப்பரன்னு ஓடிக்கிட்டே இருப்போம். அடுத்த வேலை அடுத்த வேலை என்ன, நாமளும் சேர்ந்து ஏதாவது செஞ்சாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்டு இருப்போம். அப்ப வந்து காலையில தெளிவாகவும் வேகமாகவும் சீக்கிரமா சமையலை முடிக்கணும்னா என்ன பண்ணுங்கன்னா, முதல் நாளே வந்து நைட்டு தூங்கறதுக்கு முன்னால நீங்க அடுத்த நாள் செய்யறதுக்கு தேவையான அரிசி அதை எடுத்து ஊற வைக்கிறதுக்கு ரெடியா வச்சுக்கோங்க. காய்கறி பருப்பு இதெல்லாமே எடுத்து வெளியில வச்சுட்டு தேவையான அளவு ஃப்ரிட்ஜ் வச்சிருக்கனால சொல்றேங்க, எடுத்து ரெடியா வச்சுட்டு நீங்க வந்து தூங்கி எழுந்திரிச்சு உடனே செஞ்சிடலாம். சரிங்களா? இதை ட்ரை பண்ணி பாருங்க. பருப்பு வந்து குக்கர்ல போட்டா பொங்கி பொங்கி வருது. அதுக்கு வந்து என்னென்ன வந்து நம்ம செய்வோம் சொல்லுங்க. நல்லெண்ணெய் இது விளக்கெண்ணெய ஊத்திட்டு அதை வந்து ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம மூடி வச்சு குக்கரை வேக வச்சாலும் தண்ணி வந்து வெளியில வராது. அதே டைம்ல கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிட்டீங்கனாலும் வெளியில வராது. இன்னொரு இது என்னன்னா, நீங்க வந்து டிப்ஸ் என்னன்னா, குக்கரை வந்து கொஞ்ச நேரம் வந்து மூடாம வந்து திறந்து வச்சுட்டு கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து 5 நிமிஷம் கழிச்சு மூடி விசிலிட்டு பாருங்க, பொங்கி வெளியிலேயே வராது. ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்து வந்து நம்ம தேங்காய் துவையல் அரைக்கிறோம் அப்படின்னா அது சுவையா இருக்கும்னா சிறிது இஞ்சி சேர்த்து அரைச்சு பாருங்க, மணமாவும். துவையல் வந்து மத்தியானத்துக்கு செய்யறத சொல்றேங்க, நல்ல சுவையா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க, ஜீரணமும் ஆகும். சரிங்களா? சரி, எலுமிச்சம்பழம் இப்ப நிறைய கிடைக்குது, வாங்கியாச்சு. அதை என்ன பண்றது? ரொம்ப நாளைக்கு பாதுகாத்து வைக்கணும். ஃப்ரிட்ஜ் இருக்கவங்க ஃப்ரிட்ஜ்ல போட்டுடலாம். ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க என்ன பண்ணுங்க, உப்பு ஜாடி இருக்கு இல்லையா, அதுல போட்டு வச்சுட்டீங்கன்னா நீண்ட நாட்களுக்கும் அப்படியே கெடாம இருக்கும். அப்படி ட்ரை பண்ணி பாருங்களேன். அடுத்த டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாகற்காய் வந்து செய்யணும், சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினைப்போம். அப்ப வந்து அதுல கசப்பு தன்மை வந்து குறையறதுக்கு என்ன பண்ணறது அப்படின்ட்டு யோசிக்கும் போது பாகற்காயை நறுக்கி உப்பு சேர்த்து கலந்து 10 நிமிடத்திற்கு மேல அந்த தண்ணியை அலசிட்டு பயன்படுத்தி பாருங்க, உங்களுக்கு கசப்பு தன்மை வந்து கம்மியா தான் இருக்கும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு உடனுக்குடன் பதிவெல்லாம் கிடைக்குங்க. நானும் ஹாப்பி, நீங்களும் ஹாப்பி. சரிங்களா? அடுத்த டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, சாதம் வந்து நம்ம எப்படி வச்சாலும் சில டைம் அடி பிடிச்சிச்சுன்னு வச்சுக்கோங்க. நம்ம வேணும்னு பண்றதுல சில டைம் எதிர்பாராம வந்து அடி பிடிச்சிச்சுன்னா என்ன பண்ணலாம், அந்த சாதத்தை எடுத்து அதே பாத்திரத்துல வச்சிருந்தீங்கன்னா ரொம்ப வாசம் அடிச்சு போயிடும். உடனே சாதத்தை வந்து ஹாட் பேக்ஸ் இல்லைன்னா உங்களுக்கு மூடி உள்ள பாத்திரம் எதுல வந்து மாத்தணும்னு நினைக்கிறீங்களோ அதுல மாத்திடுங்க, சரிங்களா? அதுக்கு பின்னால என்ன பண்ணுங்க, சாதத்து மேல ஒரு துண்டு பிரெட் வீட்டுல இருந்துச்சுன்னா அது மேல வச்சிடுங்க பாருங்க. அந்த அடி பிடிச்ச மணமெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சாதத்துல வராது. அது வந்து இந்த பிரெட் இழுத்துக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். புளி குழம்புக்கெல்லாம் நம்ம ரசம், புளி குழம்புக்கு இதெல்லாம் செய்யும்போது புளி ஊற வைப்போம் இல்லைங்களா? ஊற வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு வந்து சேர்த்து ஊற வச்சுட்டு கரைச்சி பாருங்க, நல்லா இருக்கும், சுவையும் நல்லா இருக்கும். ஆனா திருப்பி குழம்புக்கு உப்பு போட வந்து குறைச்சி போடணும், சரிங்களா? அடுத்த டிப்ஸ் என்ன பண்ணா, ரவா தோசை செய்யும் போது வந்து 2 ஸ்பூன், நான் முதல்லயே பதிவுல எல்லாம் கொடுத்துருக்கேங்க, இப்ப புதுசா பாக்குறவங்களுக்கோசரம் 2 ஸ்பூன் வந்து கடலை மாவு வந்து ரவா தோசைக்கு எல்லா மாவும் கலந்தப்புறம் நீங்க கலந்துட்டு சுட்டு பாருங்க, உங்களுக்கு தோசை வந்து நல்லா செவப்பா ஹோட்டல்ல கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். வீட்டுல சில டைம் பாயாசம் வைப்போம் இல்லைங்களா படைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம். இப்ப முந்திரி பருப்பு, திராட்சை இதுல எதுவுமே இல்லைன்னாலும் கவலைப்படாம நம்ம வந்து பேரிச்சம்பழம் ஒண்ணு இருந்தா கூட அது சின்ன சின்னதா கட் பண்ணி நெய்யில பொரிச்சு அதுல போட்டு பாருங்க, சுவை வந்து அட்டகாசமா இருக்கும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. உலர் திராட்சையில இல்லைன்னா மட்டும்தான் செய்யணும்னு இல்லைங்க, இருக்கும் போது கூட இதை ட்ரை பண்ணி பாருங்க. அது வந்து வித்தியாசமான சுவையோட இருக்கும், சரிங்களா? இது வரைக்கும் முழுமையா பார்த்து எனக்கு ஆதரவு கொடுத்தமைக்கு நன்றிங்க. வணக்கங்க.